பொள்ளாச்சியில் தேசத்தின் ஆசீர்வாதங்களுக்காக நித்திய மகிழ்ச்சி ஊழியங்கள் நடத்தும் மன்றாட்டு ஜெப முகாம் 2024. நாள் அக்டோபர் 9, 10, 11, 12, புதன், வியாழன், வெள்ளி, சனி. தினமும் காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை. இடம் நித்திய மகிழ்ச்சி ஜெப மண்டபம், சந்திராபுரம் பிரிவு, பொள்ளாச்சி. தேவ செய்தியாளர்கள் சகோதரர் கார்த்திக் கமாலியேல், மவுண்ட் சபை, போதகர் தாமஸ் ரவிக்குமார், எழுப்புதல் ஜெப ஊழியங்கள், சகோதரர் பன்னீர்செல்வம் ஜோசப், கண்மலை ஊழியங்கள், பிஷப் கே சாமுவேல் ஜோசப், நித்திய மகிழ்ச்சி ஊழியங்கள். தேசத்தின் ரட்சிப்பு மற்றும் ஆசீர்வாதங்களுக்காக திறப்பிலே நின்று மன்றாடி ஜெபிக்க தவறாமல் கலந்து கொள்ளுமாறு யாவரையும் அன்புடன் அழைக்கிறோம். பதிவு கட்டணம் ரூபாய் 300 மட்டுமே. பொள்ளாச்சி RC church முன்பு வாகனம் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. தொடர்புக்கு 9842230315 மற்றும் 8056461756. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.